ஓம் சக்தி பராசக்தி. அன்பு செல்வமே, உன் வாழ்க்கையானது ஏற்கனவே நிச்சயிக்கப்பட்ட ஒன்று. ஆனால் நீயோ இனிமேல்தான் தீர்மானிக்கப்பட வேண்டும் என்று யூகத்தில் இருக்கிறாய். விட்டுவிடு, அது அனைத்தும் ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டு விட்டது. அது விதி. உன் வாழ்க்கையில் ஆறாக, அருவியாக, கடலாக சீற்றங்களும் இடம்பெறும். வாழ்க்கை என்றால் இதுதான். எப்பொழுதும் ஒரே போல் இருந்தால் அது வாழ்க்கையல்ல. ஏற்ற இறக்கங்களுடன் இருப்பதுதான் வாழ்க்கை. இந்த உலகில் பிறந்த அத்தனை உயிர்களுக்கும் இதுதான் இயற்கையின் விதி. அது ஏன் என்றுதானே கேட்கிறாய்? எவ்வளவோ நற்பண்புகள் உன்னிடம் இருக்கிறது. அந்த நற்பண்புகள் மட்டும் நிலைத்து நீ தன்னிச்சையாக மன உறுதியுடனும் நேர்மையுடனும் இருக்க வேண்டித்தான் இத்தனை சோதனைகள் உனக்கு நடக்கிறது. உன் பாதையானது என்னை நோக்கி என்று திரும்ப ஆரம்பித்ததோ அன்றே நீ செம்மையான வாழ்க்கைக்கு நுழைந்து விட்டாய். அதுவரை நீ தெரிந்தும் தெரியாமலும் ஆயிரம் தவறுகள் செய்துள்ளாய். இப்போது அப்படியல்ல. நீ எல்லாவற்றையும் கவனித்துச் செய்கிறாய், பாசம் காட்டுகிறாய், உண்மையாய் இருக்கிறாய். இப்போது நீ பெறுவது எல்லாம் பயிற்சிதான். இவை அத்துணைக்குமான பலன்கள் விரைவில் உனக்கு கிடைக்கும். நிச்சயம் நீ பயிற்சி முடிந்து உன் வாழ்க்கையில் முன்னேறி வெற்றி அடையப் போகிறாய். அதற்கான மாறுதல்களை உன் வாழ்க்கையில் இடம்பெறச் செய்வேன். இது உனக்கு நன்றாக புரியும் காலம் வரப்போகிறது. பணம் என்ற சொல் வெறும் காகிதச் சொல். அதற்கு முக்கியத்துவம் கொடுக்க தேவையில்லை. எவ்வளவு பணம் கொடுத்தாலும் நிம்மதியையும் ஆரோக்கியத்தையும் விலைக்கு வாங்க முடியாது. ஆனால் நான் தருவேன். இந்த அம்மா என் பிள்ளைக்கு தருவேன். உன் வாழ்க்கை என்னில் சங்கமித்து உள்ளது தங்கமே. நீ நிச்சயம் நன்றாக இருப்பாய். என் அன்பும் அருளும் ஆசியும் எப்போதும் உனக்கு உண்டு. என் பிள்ளைக்கு நான் நீ கேட்காமலே உனக்கு என்ன தேவை என்பதை உணர்ந்து அத்துணையையும் போதும் போதும் என்ற அளவுக்கு அள்ளிக் கொடுப்பேன். வெறுப்பிலும் விரக்தியிலும் மீண்டும் தவறான பாதைக்கு போய்விடாதே. பொறுமையாக காத்திருக்கிறாயல்லவா? இன்னும் சற்று காலம்தான், எல்லாம் நிறைவேறும் காலம் நெருங்கிவிட்டது. இன்னும் சற்று பொறுமையாயிரு. அம்மா நான் இருக்கிறேன் என் அன்பு பிள்ளையே, அருகில் வா, மங்களம் உண்டாகும். ஓம் சக்தி.